Fish on, fish on. வா வா வா. Fish on, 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 fish அடிக்கிறாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த ஜீமேனோட சாஃப்ட் பைட்டை வச்சு தான் வந்து ஃபிஷிங் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு என்ன ஃபிஷ் கிடைக்குதுன்னு பார்ப்போம். 10 grams jighead. Fish on, fish on, fish on, fish on, fish on, fish on, fish on பட்டி. ஐயோ விட்டுருச்சுடா. Fish on, fish on, fish on, fish on. மீன் மாட்டிச்சு, மீன் மீன் நல்ல சைஸ் மீன். Wow, nice fish. Fish on, fish on பட்டி. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நல்ல சைஸ் பண்ணி மீன் மாட்டிக்கிட்டு. வா வா வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சைஸ் ஆஃப் பண்ணி grouper fish மாட்டிச்சு. மீன் ஒரு 1 kgs இருக்குமாடா, ஒரு அரை கிலோ இருக்கும். வாங்க வாங்க வாங்க, கேரி பேக் எடு, கேரி பேக் எடு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல சைஸ் குரூப்பரு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3/4 கிலோ சைஸு. தெரியுதுங்களா உங்களுக்கு? டச் பண்ணு. சாஃப்ட் பைட், ஜீமன் சாஃப்ட் பைட்டில் மாட்டியிருக்கு. ஸோ இதை இப்போ நம்ம எடுத்து வீட்டுக்கு கொண்டு போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த ஜீமேனோட சாஃப்ட் பைட்டை வச்சு தான் ஃபிஷிங் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தோன்னா நம்ம இதில் வந்து 10 கிராம் ஜிகெட் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து 3 இன்ச்சு சாஃப்ட் பைட்டு. ஸோ இதில் என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் 40 lb braid line use, 40 lb fluorocarbon use பண்ணுறோம். ஸோ 40 lb வந்து பிரைட் லைன் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம் வாங்க.
கிட்ட வந்துரு, கிட்ட வந்து. ஆ okay. Fish on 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 fish on. மீன் மாட்டிக்கிச்சா? Fish on fish on. என்னடு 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 என்னடு.
Okay okay
Fish on fish on fish on fish on fish on. நல்ல சைஸ் ஃபிஷ்ஷு. ஃபிஷ் மாட்டிக்கிச்சு. ஆ டேய் நேரா, டே டே ஒழுங்காடுறா, இருறா இருறா,
okay okay okay.
ஒழுங்காடு, நேராக பார்த்து. ஃபிஷ் ஆன் ஃபிஷ் ஆன்.
ம்
மீனும் பாருங்க வருது இப்போ. ஆ வா வா வா. ஐயோ பள்ளங்காருவாடா.
தெரியுது, சிவப்பில் பார்த்தாலே தெரியுது. போடு போடு போடு.
மீன் எஸ்கேப் எஸ்கேப் காடு. Fish on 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 பட்டி. நல்ல சைஸ் மீன். தண்ணியில் போயிடுச்சு. வா வாங்க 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 வாங்க. ஃபிஷ்ஷு நீங்கள் அடிச்சிருக்கு. மூணாவது ஸ்ட்ரைக்கு. உள்ளே போயிட்டாரு. ஸோ கல்லூரில் போயிடுச்சு மீன். ஸோ வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். வா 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 வா. Fish fish. Grouper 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 grouper. 3/4 kilo இருக்கும் ஒரு குரூப்பரு. மாட்டிக்கிச்சு பாருங்க. பார்த்தீங்களா? என்னவே தெரியும், ஒரு 3/4 கிலோ இருக்கும் குரூப்பரு. பாருங்க நல்ல சைஸ். பாருங்க வா வா அப்படியே போ. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 3/4 கிலோ சைஸு. பாருங்க நல்ல ஃபைட்டு. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு வேட்டை தான். ஓகே பார்ப்போம். நல்லா வாய்க்கு முனையில் மாட்டிக்கிறாரு.
காலில் தான் பாத்திரம் மாட்டி இழுத்துட போகிறேன்.
சரி சரி நான் பார்த்துறேன். நல்லா வழுகுதுடா டேய் பாச.
பாசியில் மட்டும் காலை வச்சிடாத, கஷ்டம். இங்கே கூட இல்லை, பாசியில்.
யாரும் மாட்டேங்க.
இருட்டு டைமில் தானே மீன் நல்லா அடிக்கும் போல இருக்குடா.
ஆமா,
ஏய் ஃபிஷாண்டா ஃபிஷாண்டா. என்ன அதை கிளம்பிட்டேன்.
போக சொல்றீங்களா?
வெளியே வர மாட்டான். இருடா மீன் தெரியுதா உனக்கு? வாங்குது தெரியுதா? தெரியுதா? தோ தோ தான் வந்துட்டான் பேர். தெரியுதா உனக்கு? நீ அந்த முனையை மட்டும் புடியா, லைட்டாக முனையை புடியா, அறுத்துடக்கூடாது. தெரியுதா? வருதா? ஓகே, தூக்கு தூக்கு தூக்கு. சூப்பர். காட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகேவா?
அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ரைட்டு.
Okay friends, bye.